Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான பாசிப்பயிறு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைகளுக்கும் இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப பிடிக்கும். வாங்க, இது ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் உடச்ச பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு இப்போ ஒரு பவுல் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கிண்ணத்தால் எடுக்கிறீங்களோ அதே கிண்ணத்துலேயே நம்ம சர்க்கரையும் அளந்துக்கலாம். இப்போ அந்த ஒரு கிண்ண பாசிப்பருப்பை நல்லா பயிரை நல்லா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மிலே வச்சு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். அது நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே ஒரு சாஸ்பேன் வச்சுட்டு அதே ஒரு கப்பாலேயே நான் நிறையா மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்தலாம். உங்களுக்கு வெல்லம் ச நாட்டு சர்க்கரைலாம் சேர்த்த பிரியம் இல்லை அப்படின்னா ஒயிட் சுகரும் நம்ம ஒரு கப் அளவுக்கு சேர்த்து நம்ம இந்த பருப்பை அரைக்கும் போதே சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ நான் பாசிப்பருப்பை அரைக்கும் போது என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அஞ்சு ஏலக்காய் சேர்த்து பாசிப்பயிரை நல்லா எந்த அளவுக்கு நைஸ் பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருங்க. நம்ம இதை ஜலிக்க போகிறது இல்லை. ஸோ அதனால் பயிரை நம்ம நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் சேர்த்தா போதுங்க. இதுக்கு அதிகமாக நம்ம இந்த மெத்தடில் செய்கிறனால நம்ம அதிகமாக இந்த பயிரில் அந்த பாசிப்பயிறு லட்டுக்கு நெய் தேவைப்படாது. போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பாசி பயிரை பவுட்ரை போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி ஒரு கலரில் வந்துடும். அந்த பவுடரை ஒரு நம்ம ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு அது நம்ம பாகு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, சர்க்கரை பாகு, அதையும் அதோடு சேர்த்துட்டு கை பொறுக்கிற சூட்டுக்கு நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம வெல்லம் சேர்த்து செய்கிறனால அதோட வாசமுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்போடு சேர்த்து வயரோடு சேர்த்து அந்த வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போதும் நம்ம ஒயிட் சுகர் சேர்த்து தான் பண்ணுவோம். அதுக்கு நமக்கு நெய்யுமே அதிகமாக தேவைப்படும். சில குழந்தைகளுக்கு நெய்யோட வாசம் பிடிக்காது. பெரியவங்களுக்கே பார்த்திங்கன்னா நெய் அதிகமாக சேர்த்தும் போது நமக்கு அந்த வாசம் பிடிக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி வெள்ளைப்பாகு சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒயிட் சுகர் சேர்க்கும் போது அது நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே மாதிரியே சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறதுக்கே பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்கும் கூட. குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே அதிகமாக நம்ம நெய் சேர்த்தலை, எண்ணெய் இல்லாத ஒரு ஸ்நாக்ஸு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.